வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் பேசப்போகும் ஒரு நிகழ்வு வெறும் ஒரு மதச்சடங்கு மட்டுமல்ல, அது வாழ்வின் ஆழமான தத்துவங்களையும் மனித மனதின் நம்பிக்கையையும் வரலாற்றின் தொடர்ச்சியையும் நமக்கு உணர்த்தும் ஒரு அற்புதமான தருணம். ஆம், நாம் பேசப்போகும் நிகழ்வு முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதன்மையானதான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற 14 ஆண்டுகளுக்குப் பிறகு நடைபெற்ற இந்த குடமுழுக்கு விழா ஆயிரக்கணக்கான பக்தர்களின் கண்களில் ஆனந்தக் கண்ணீரையும் மனங்களில் அளவற்ற பக்தியையும் நிறைத்தது. இது வெறும் கற்களால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் அல்ல. இது தலைமுறைகள் கடந்து நிற்கும் நம்பிக்கை, ஆன்மீகம் மற்றும் வாழ்வின் சாராம்சங்களை நமக்கு உணர்த்தும் ஒரு பிரம்மாண்டமான தத்துவப் பாடம். காலை 5:35 மணிக்கு கோபுர உச்சிக்குச் சென்ற சிவாச்சாரியார்கள் புனித நீரை கலசத்தில் ஏற்றி குடமுழுக்கு நடத்தினர். அப்போது பக்தர்கள் எழுப்பிய அரோகரா கோஷம் விண்ணை முட்டியது. இந்த ஒரு காட்சி போதும் இந்த நிகழ்வின் ஆன்மீக சக்தியை புரிந்து கொள்ள. ஆனால் இதில் மறைந்துள்ள வாழ்க்கையின் தத்துவங்கள் என்ன? வாருங்கள், ஒவ்வொன்றாக ஆராய்வோம். தத்துவம் 1: புதுப்பித்தல் மற்றும் புத்துயிர்ப்பு, ரீனியூவல் ரஜுவினேசன். 14 ஆண்டுகளுக்குப் பிறகு குடமுழுக்கு என்பது ஒரு கோவிலுக்கு புத்துயிர் ஊட்டுவதைப் போன்றது. அது வெறும் கோபுரங்களுக்கு வண்ணம் பூசுவதோ சிலைகளைச் சீரமைப்பதோ அல்ல. அது ஆன்மீக ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் ஒரு புத்துயிர்ப்பைக் குறிக்கிறது. நம் வாழ்க்கையிலும் இதுதானே தேவை. ஒவ்வொரு நாளும் நாம் புதிய சவால்களை எதிர்கொள்கிறோம். பழையதை விட்டுவிட்டு புதிய எண்ணங்களுடன், புதிய ஆற்றலுடன் நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். கடந்த கால தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு நிகழ்காலத்தை சீரமைத்து எதிர்காலத்தை நோக்கி புதிய உத்வேகத்துடன் செல்வதே இந்த குடமுழுக்கு நமக்கு உணர்த்தும் முதல் தத்துவம். கேள்வி: உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைசியாக எப்போது உங்களை புதுப்பித்துக் கொண்டீர்கள்? ஒரு புதிய பழக்கத்தை மேற்கொண்டீர்களா? ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொண்டீர்களா? கீழே கமெண்ட் செய்யுங்கள். தத்துவம் 2: நம்பிக்கை மற்றும் பக்தி, ஃபேத் டிவோஷன். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல வருடங்கள் காத்திருந்து இந்த ஒரு நொடிக்காக திரண்டு வந்தது எதனால்? வெறும் ஒரு சடங்கைப் பார்க்கவா? இல்லை. அது அவர்களது அசைக்க முடியாத நம்பிக்கையின் வெளிப்பாடு. இறைவனின் மீது கொண்ட ஆழமான பக்தி. வாழ்வில் எவ்வளவு சவால்கள் வந்தாலும் இந்த நம்பிக்கையே நம்மை தாங்கிப் பிடிக்கிறது. ஒரு சிறு நம்பிக்கை கீற்று கூட இருண்ட பாதையில் ஒரு வழிகாட்டும் ஒளியாக மாற முடியும். இந்த பக்தி என்பது வெறும் பூஜை அறையில் மட்டும் இல்லை. அது நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும், நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் வெளிப்பட வேண்டும். பிறர் மீது அன்பு செலுத்துவது, நேர்மையாக வாழ்வது, கடமையைச் செய்வது, இதுவும் ஒரு வகையான பக்திதான்.
அரோகரா கோஷம் விண்ணை முட்டியது என்று செய்தி கூறுகிறது. இது வெறும் சத்தம் அல்ல, இது பலரின் ஆற்றல், ஒருமுகப்பட்ட நம்பிக்கை. நாம் ஒரு காரியத்தில் முழு மனதுடன் நம்பிக்கை வைத்து அதைச் செய்யும்போது, இந்த அரோகரா கோஷம் போல நம்முடைய முயற்சிகளும் எண்ணங்களும் பிரபஞ்சத்தில் ஒரு அதிர்வை உருவாக்குகின்றன. இந்த அதிர்வுதான் நம் இலக்கை நோக்கிய பயணத்திற்கு தேவையான சக்தியை தருகிறது. தத்துவம் 3: பாரம்பரியம் மற்றும் தொடர்ச்சி, ட்ரெடிஷன் கண்டினியூட்டி. 14 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் குடமுழுக்கு என்பது வெறும் இன்றைய நிகழ்வு மட்டுமல்ல, இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் ஒரு பாரம்பரியத்தின் அங்கம். தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படும் கலாச்சாரத்தின், நம்பிக்கைகளின் தொடர்ச்சி. நம் முன்னோர்கள் நமக்கு விட்டுச் சென்ற இந்த மரபுகள் நம் அடையாளத்தின் ஒரு பகுதி. அவற்றைப் பாதுகாப்பதும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதும் நம் கடமை. வாழ்க்கையிலும் அப்படித்தான். நம் குடும்பப் பாரம்பரியங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், நம் கலாச்சார மதிப்புகள், இவைதான் நம்மை வழிநடத்தும் தூண்கள். இவற்றைப் புரிந்து கொண்டு அவற்றைப் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதன் மூலமே நாம் ஒரு முழுமையான வாழ்வை வாழ முடியும். ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கல்லும் ஒரு கதையைச் சொல்கிறது. காலம் கடந்தும் நிற்கும் இந்த கலைப்படைப்புகள் மனிதனின் நுண்ணறிவையும் ஆன்மீகத் தேடலையும் நமக்கு உணர்த்துகின்றன. இந்த பாரம்பரியத்தின் தொடர்ச்சிதான் நம் சமூகம் நிலைத்து நிற்க உதவுகிறது. தத்துவம் 4: கூட்டு முயற்சி மற்றும் ஒற்றுமை, கல்லெக்டிவ் எஃபர்ட் யூனிட்டி. ஒரு குடமுழுக்கு விழா என்பது வெறும் ஒரு சில சிவாச்சாரியார்கள் அல்லது கோவில் நிர்வாகத்தால் மட்டும் நடத்தப்படுவதில்லை. அதற்குப் பின்னால் ஆயிரக்கணக்கான மக்களின் கூட்டு முயற்சி இருக்கிறது. கோவில் திருப்பணிகள், விழா ஏற்பாடுகள், கூட்டத்தை கட்டுப்படுத்துவது, பக்தர்களுக்கு வசதி செய்து தருவது, இவை அனைத்துமே பலரின் ஒத்துழைப்புடன் நடைபெறுகின்றன. இது நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? தனி மனிதனாக நாம் சாதிக்க முடியாத பல விஷயங்களை கூட்டு முயற்சியால் சாதிக்க முடியும். ஒரு சமூகம், ஒரு தேசம் வலிமையடைய வேண்டுமானால் ஒற்றுமையும் ஒருவருக்கொருவர் ஆதரவளிப்பதும் மிக அவசியம். நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் சார்ந்து இருக்கிறோம் என்பதை இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. ஒரு திருவிழா, ஒரு குடமுழுக்கு என்பது மக்களை ஒன்றிணைக்கும் ஒரு சக்தியாகும். வேறுபாடுகளை மறந்து ஒரே நோக்கத்திற்காக ஒன்றுபடும்போது நாம் பெரும் சக்தியைப் பெறுகிறோம். தத்துவம் 5: அர்ப்பணிப்பு மற்றும் ஒழுக்கம், டெடிகேஷன் டிசிப்ளின். அதிகாலையிலேயே கோபுர உச்சிக்குச் சென்று சரியான சடங்குகளுடன் துல்லியமான மந்திரங்களுடன் குடமுழுக்கு நடத்துவது என்பது மிகுந்த அர்ப்பணிப்பும் ஒழுக்கமும் தேவைப்படும் காரியம். ஒவ்வொரு சின்ன சின்ன சடங்கும் குறிப்பிட்ட நேரத்திலும் குறிப்பிட்ட முறையிலும் செய்யப்பட வேண்டும். இது வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறத் தேவையான ஒரு முக்கிய பாடம். எந்த ஒரு காரியத்தையும் முழு அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டும். ஒரு குறிக்கோளை அடைய கடுமையான ஒழுக்கமும் முயற்சியும் அவசியம்.
வெறும் சிவாச்சாரியார்கள் மட்டுமல்ல, இந்த விழாவில் பங்கேற்க வந்த பக்தர்களும் இதே அர்ப்பணிப்பையும் ஒழுக்கத்தையும் பின்பற்றினர். அதிகாலையிலேயே வந்து காத்திருந்து, வரிசையில் நின்று, அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் செயல்பட்டனர். இது நமக்குக் கற்றுத்தரும் பாடம், பெரிய நிகழ்வுகளில் மட்டுமல்ல, நம் அன்றாட வாழ்விலும் இந்த அர்ப்பணிப்பும் ஒழுக்கமும் இருந்தால் ஒவ்வொரு நாளையும் ஒரு வெற்றி நாளாக மாற்ற முடியும். முடிவுரை: வெறும் விழா அல்ல, வாழ்வின் ஒரு பகுதி. நண்பர்களே, திருப்பரங்குன்றம் குடமுழுக்கு விழா என்பது வெறும் ஒரு மதச்சடங்கு மட்டுமல்ல, அது வாழ்வின் ஆழமான தத்துவங்களையும் மனித மனதின் உன்னத தன்மையையும் நம் கலாச்சாரத்தின் பெருமையையும் உணர்த்தும் ஒரு கண்ணாடியாகும். புதுப்பித்தல், நம்பிக்கை, பாரம்பரியம், கூட்டு முயற்சி, அர்ப்பணிப்பு, இந்த தத்துவங்களை நம் வாழ்வில் நாம் கடைபிடித்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு குடமுழுக்கு விழாவைப் போல புத்துணர்ச்சியுடன் நேர்மறையுடன் வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற வாழ்க்கை தத்துவங்களைப் பற்றி அறிந்து கொள்ள வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் எண்ணங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். புதிய தத்துவத்துடன் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.